ஆசை ஆசையாக இப்போ மீனா கூட அவங்க வீட்டுக்கு போகிறாரு. ஸோ முத்து வந்து என்னதான் சத்யா மேலே கோவம் இருந்தாலும் மீனா கூப்பிட்டதுக்காக அங்கே வீட்டுக்கு போகிறாரு. அங்கே எல்லாம் சந்தோஷமாக போயிட்டுருக்கு. ஆனால் அதுக்கப்புறமா தான் தெரிய வருது, அந்த சட்டை வந்து சத்யா எடுத்து கொடுத்துருக்கான் அப்படின்ற விஷயம் தெரிய வரும்போது முத்துக்கு கோவம் வந்துருச்சு. நீ உங்கள் அம்மா தான் எடுத்து கொடுத்தாங்க சொன்ன, இப்போ என்ன சத்யான்னு சொல்கிறாங்களான்னு சொல்லி கேட்கும்பொழுது, ஏங்க அவன் எடுத்து கொடுத்தா போட மாட்டீங்களா அப்படின்னு மீனா கேட்க முத்துக்கு ரொம்ப கோவம் வருது. ஸோ சட்டையை வந்து கழட்டி போட்டுட்டு வீட்டிலேருந்து வெளியே போகிறாரு. இப்போது சத்யா வந்து ஒரு தப்பு பண்ணியிருக்கான் இல்லையா? அவன் வந்து காசை திருடி இருக்கான். அது தெரிஞ்சால் மீனாவுக்கு பிரச்சனை, அவன் வாழ்க்கை பாதிக்கப்படும் அப்படின்றதுக்காக தான். ஏன்னா சும்மாவே இந்த வீட்டில் விஜய் வந்து ஆட்டம் போட்டுருக்காங்க. இப்போ இதுவும் தெரிய வந்துச்சு அப்படின்னா அது மீனாவுக்கு பிரச்சனை அப்படின்றதுக்காக தான் அந்த பழியை தான் ஏற்றுக்கிட்டு இப்போ வரைக்கும் முத்து அமைதியாக இருக்கார். ஸோ இப்போ இந்த ஒரு விஷயத்துல இவ்வளோ கோவப்படுறாரு, என்ன ஆச்சு அப்படின்றத மீனா வந்து கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, ஸோ இந்த சத்யா வந்து பணத்தை திருடு இருக்கான் அப்படின்ற விஷயம் தெரிய வரலாம். அப்படி தெரிய வந்தால் என்ன ஆகும்? உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.